ஹே கேமர்ஸ், நீங்கள் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா சிஎஸ் கிங்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா தர மாதிரி அடிக்கும்னு சொல்லிட்டு நானும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா இறங்கிட்டோம். ஸோ நம்ம ஸ்குவாடு கூட பார்த்தீங்கன்னா நம்ம தான் பார்த்தீங்கன்னா மாசான ஒரு கேம் பிளேயில் வந்து கிளாஸாக ஆடி இருப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம சித்தப்பா எனக்கு வந்து ரேங்க் புஷ் பண்ணுவோம். வந்து இன்றைக்கி நைட்டு கூட ஹீரோய்க்கு போகணும்னு சொல்லிட்டு நைட்டு ஹீரோய்க்கு போகணும்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு உத்வேகத்தோட பார்த்தீங்கன்னா நம்ம சைடு எந்த குறையுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்குவாட் மெம்பராக பார்த்தீங்கன்னா தரமாக அடிச்சு கொடுத்துருப்போம். ஸோ மூணு பேர், நான், என் சித்தப்பா பையன், அவன், அப்புறம் ஒரு ரேண்டம் பிளேயரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு எனிமி வந்து கிட்டு கிட்டுன்னு வச்சு கட்டு கட்டுன்னு வந்து முடிச்சு விட்ருவோம். சோனி ஆக்டிவேட் ஆகி அதுக்கப்புறம் அவன் சரி ஓகே நாக்கு உழுந்தா ரிவ்யூ பண்ணிடுவானு சொல்லிட்டு கில்லு போயிருவேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கட்டு கட்டுன்னு அழுத்தி விட்டுருவோம். ஆஹா சரி ஓகே பையன் வந்து ஃபார்மில் வந்துட்டான்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. அந்த மாதிரி டைமில் கோடாரி கிடைக்கும். ஆஹா சும்மாவே கோடாரி வச்சு சொல்லிட்டு சொல்லிட்டுவான். இதில் வேறு கோடாரி நமக்கு எனிமி இருக்கும்போது கிடச்சிருக்கா, போட்டு அழுத்தி ஒருத்தனை முடிச்சு விட்ருவோம். சரி நம்ம அடித்த அந்த கோடாரி தாண்டா கில் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நான் வந்து ட்ரை பண்ணிட்டே இருப்பேன்.
ஏய், என்னடாப்பா வயசு உனக்கு? ஆ? ஏ ராமு, காலம் மாறி போச்சுடா.
ஐ மீன் கோடாரியில் அடிக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. கோடாரி
உங்கள் வாய் உங்கள் உருட்டு, நீங்கள் உருட்டுறீங்க. ம்.
அடிக்க பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிட்டே இருப்பேன். பட் பையன் மாட்டவே மாட்டான். ஃப்ளாஷ்லாம் போட்டு அடப்போங்கடா ஜிடி நேற்று பட்ட பட்டு அழுத்தி விடுங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஹெல்த் வேறு கம்மியாக இருந்துக்கு போல, அதான் நம்மளை பார்த்து பயந்து பயந்து ஓடிட்டு இருந்திருக்கான். இது கூட தெரியாமல் பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு இருந்திருக்கோம். சரி ஓகே பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் மூவ் போட்டு ரெண்டு பேர்த்தையும் பார்த்தீங்கன்னா காலி பண்ணிட்டேன். ஸோ ஃபினிஷிங் மூவ் போட்டு காலி பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரே ஒரு எனிமி தான். ஸோ வேறு எவனுமே கிடையாது. இவனுக்கு கிட்டு கிட்டுன்னு அழுத்தணும். அவன் வேறு இந்த ஷார்ட் ரேஞ்ச் டபுள் பேர் வச்சிருக்கானா. சரி சோனு ஆக்டிவிட்டி வச்சு நம்ம தான் ஜெயிப்போங்கிற நேரத்தில் அடிச்சு போட்டான். அட பாவி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இது கூட கஷ்டம் இல்லை. அவனுக்கு என்ன தெரியுமா சொன்னானுங்க, இவ்வளோ உசுரை கொடுத்து நீங்களே பார்த்துருப்பீங்க, மூணு பேர்த்த அடிச்சு நாலாவது ஒருத்தனுக்கு பார்த்தீங்கன்னா சோனி ஆக்டிவிட்டியாக இருக்கும். அவனுக்கு என்னடா கேசவா கேம் ப்ளே பண்ணிட்டு நல்லாவே ஆட மாட்டேங்குது, தோத்தது உன்னாலேங்கிறானுங்க. எனக்கு மனசே கேட்கல, என்ன குமார் நியாயமா இது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி ஓகே அந்த ரவுண்டு விட்டு போயிடுச்சு. சரி இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா நம்ம டீம் வச்சு கூட பார்த்தீங்கன்னா பங்கமாக ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிட்டேன். சரி ஓகே அந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா நம்மளாம் நம்ம தான் கஷ்டப்பட்டு ஆடணும், அவனுக்கு தான் தோத்துச்சு. பட் இது அவனுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறானுங்க. சரி ஓகே பரவாயில்ல சொல்லிட்டு யூஎம்பி போட்டு கிட்டுக்கு நேற்று நான் பட்ட பட்டுன்னு வச்சு ஐ மீன் லைஃப்பை தூக்கிட்டான். சரி ஓகே இங்கே ஒருத்தன் நாக்காக இருக்கான். சரி ஓகே நம்ம மெடிக்கெட்ஸ் தான் போகிறோம் அப்படின்னு ரிவ்யூ பண்ணிட்டு மெடிக்கெட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டைம் சேவ் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மெடிக்கெட்லாம் போட்டுருந்தேன். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அங்கே ஒருத்தர் நான் நாக் பண்ணி விட்டான். சரி ஓகே லாங் ரேஞ்ச் கண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டேன். இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா டெசர்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பையன் மூணு கிலோ வர வச்சிருக்கான். ஆஹா நல்லதாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக போச்சு. க்ளோவால் தான் ஃபஸ்ட்டு வந்து எனக்கு க்ளோவால் கிடச்சனால ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன, ஸோ நம்மளை பார்த்தீங்கன்னா நாக் பண்ணி விட்டான். இப்போ தான் கொஞ்சம் சந்தோஷப்பட்டு அதுக்குள்ளே நாக் பண்ணி விட்டான். என்ன குமார் சரி வந்து ரிவ்யூ பண்ணுவான்னு பார்த்தா ரிவ்யூவும் பண்ண மாட்டேங்கிறேன், ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறேன். இங்கே தான் எனிமி இருக்கான்னு மார்க் மார்க் பண்ணேன். சரி பார்த்தீங்கன்னா இவன் வந்து ஒன்றுத்துக்குமே உதவ மாட்டாங்க. இந்த இந்த ரவுண்டை பார்த்தீங்கன்னா இந்த ரேண்டம் பிளேயரை பார்த்து வெறுத்தே போயிட்டு, யார் சாமி நீ எங்கே தான் வந்துக்கிற, எனக்குன்னே வருவீங்களாடா அப்படின்னு தான் இருக்குது. பாருங்க ஏ நைன்டி ஃபோர் கையில் வச்சிருக்கான் பையன். என்ன பண்ணும், ஒன்று ஒரு ப்ரோ பிளேயராக இருக்கேன் என்னை வந்து ரிவ்யூ பண்ணும்.
சரியா, அதையும் பண்ண மாட்டேங்கிறான். இல்லை சரிடா ரிவ்யூ பண்ணினாலும் பரவாயில்ல, அவனை அட்றான்னு பார்த்தா ஏ நைன்டி ஃபோரில் ஒரு புல்லட்டும் அவன் மேலே பண்ண மாட்டேங்குது. என்னடா வச்சிருக்கு ஏ நைன்டி ஃபோரு? கேம் விளையாட தெரிஞ்சா வாங்கடா, ஒரு சீரியஸாக போயிட்டு இருக்கேன், நடுவில் வந்து காமெடி பண்ணாதீங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ ரொம்ப வெறுத்துட்டேன். சரி ஓகே, ஒரு ரவுண்டு தோத்துட்டோம் பரவாயில்லடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே வந்து உட்காந்துட்டோம். ஸோ இங்கே வந்து உட்காந்ததுக்கப்புறம் ஒரு எனிமி பார்த்தீங்கன்னா போனால், பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபிங்கர் வர மாட்டேங்குது, செட் ஆகலை. சரி குச்சி குச்சி அடிக்கிறதுக்கு பரவாயில்ல, அவனை தான் ஃபஸ்ட்டு அவனை தான் காலி பண்ணணும், மர்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உட்காந்துட்டு ஸோ கொஞ்சம் டேமேஜ் பண்ணி விட்டேன். ஸோ பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முடிவே பண்ணிட்டேன். க்ளோவால் போட்டு நமக்கு தான் ஃப்ளாஷ் இருக்குது, கிட்டு கிட்டுன்னு ஃப்ளாஷை போட்டு கட்ட கட்டுன்னு அழுத்திட்டோம். ஸோ ஜஸ்ட்டு மிஸ், அவன் வந்து நாக் ஆகிறதுக்கு முன்னாடி, ஐ மீன் க்ளோவால் போடுறதுக்கு முன்னாடி அவனை வந்து நாக் பண்ணிட்டோம். இல்லைன்னா பற்றி நம்மளை செஞ்சிருப்பானுங்க, நல்ல வேலை தப்பிச்சிட்டோம். ஏன்னா வீட்டு பின்னாடி ஒரு எனிமி இருக்கான், அது வந்து எனக்கு கடைசியாக தான் தெரியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அது வந்து எனக்கு கடைசி வரைக்கும் தெரியும். இவனுக்கு தான் சொல்லுவானுங்க, டேய் வீட்டு பின்னாடி எனிமி இருக்கான்ட்டு. இதோ வராமல் பாருங்க, இவனை தான் போட்டு கிட்டு கிட்டுன்னு அழுத்துருமே. இவன் தான் சைலண்டாக இருந்து எல்லாத்தையும் அடிச்சிட்டு இருக்கிறான். ஸோ இவனை முடிச்சிட்டோம். இவனை முடிக்கிறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம மிச்சம் ரெண்டு பேர்த்த அவனுங்களே பார்த்துக்கிட்டேன். ஆஹா, இப்போ தாண்டா நம்ம வைபுக்கு வர ஆரம்பிக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த ரே ரேண்டம் பிளேயர் அடிச்சிக்க மாட்டான், நம்ம டீமால் தானே வச்சா. ஆமாம், நம்ம டீமால் தான் வச்சுக்கிறான். அந்த ரேண்டம் பிளேயரு டே அந்த ரேண்டம் பிளேயரை பார்த்தா தான் வெறுப்பாகுது. சரி ஓகே, ஆனால் சுற்றி பார்த்துட்டு இந்த ரவுண்டில் எங்கேயுமே இனிமே காணோம். சரி ஓகே, இங்கே தான் இருப்பானு சொல்லிட்டு நானும் பார்த்தீங்கன்னா வந்துட்டேன். ஒரே ஒருத்தன் பாருங்க குரு குருன்னு பார்த்துட்டு இருக்கிறான். சரி ஓகே, நம்ம வந்து கிரனேட்டை போட்டு அந்த ஜன்னலுக்குள்ளே போய் வெடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிசிக்ஸ் கால்குலேஷன்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே குக் பண்ணி வீசுனா நம்ம ஃபிசிக்ஸ் ஃப்ரீ ஃபயர் ஒர்க் ஆகாது போல் பார்த்தீங்கன்னா வெளியே வச்சு போச்சு. ஆஹா, ரொம்ப அசிங்கமாக போச்சு. ஏன்னா அந்த குரங்கு கேரக்டர் தான் ஒரு நாக்கு எடுத்துருப்பேன், பட் மிஸ் ஆயிடுச்சு. சரி கூட்டு விட்டு தருங்க, இங்கே ஒருத்தர் செம்ம டேமேஜ் பண்ணி குளோவில் போட்டானா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தான்டா வந்தா அவனுக்கு எங்கே இருந்தாலும் எனக்கு தெரியும் இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பாட்டான இடம். பார்த்தா பின்னாடி ஒருத்தர் வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஒய்யோ அப்படின்னு பார்த்தா நம்ம டீமால் ஒருத்தர் நம்ம சேவ் பண்ணுறதுக்கு வச்சுக்கிறான். பட் ஓசிக்கில் போயிடுச்சு. பட் இருந்தால் மனசு சேர்த்திக்க வேண்டியது என்ன பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெடிக்கிட்ட போட்டு ஸோ உட்காந்துட்டு இது ஒரு அருமையான ஒரு இடம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஒரு சூப்பரான ஒரு இடம். இங்கே ராஜா பகவத் மாதிரி உட்காந்து அடிக்கலாம். ஏன் சொல்கிறேன்னு பாருங்களேன். இங்கே பாருங்க, இங்கே இனிமே இருக்கானா. ஸோ என் முன்னாடி இனிமே இருக்கிறான். ஸோ இவனுக்கு என்ன பண்ணிட்டாங்க, க்ளோவால் பார்த்தீங்கன்னா கிட்டு கிட்டுன்னு வச்சு டேமேஜ் பண்ணி விட்டானுங்க. நமக்கு தான் க்ளோவால் வந்து செம்ம உடஞ்சிருக்குது. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் இருந்துட்டு உடச்சிட்டு அவனை பற்றி நாக் பண்ணி விட்டேன். இதுதான் ராஜா பகவத் மாதிரி உட்காந்து அடிக்கலாம். சரி ஓகேவா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் இந்த வீட்டுக்குள்ளே ஜன்னலுக்குள்ளே இருக்கான். ஸோ வெளியே வருவான், நான் கிட்டு கிட்டுன்னு அழுத்தி விட்டு கரெக்டாக கரெக்டாக அவனை முடிச்சிடும். ஸோ டபுள் கில் ஆச்சா. ஸோ எல்லாமே அந்த அந்த ஒரு இடம் தான் நம்மளுக்கு வந்து எப்படி ஆடுறாங்கிறது வந்து டிசைட் பண்ணுது. ஸோ ஒளிஞ்சிருந்து அடிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு திறமை தான். அது
ஏய், கோடி ரூபா கொடுத்தாலும் சில விஷயங்களை நான் செய்ய மாட்டேன். அதுல முதல் விஷயம் இது.
அது நீங்கள் தப்பாக சொல்லக்கூடாது, ஓகேவா. அது பண்ண பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டு, ஸோ இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டுக்கு ரெண்டு இருக்குது. சரி ஓகே போவோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல பாதி ஹெல்த் வந்து உறிஞ்சு சொல்லிடுவான். யாரா நீ அப்படின்னு தான் இருக்குது.
அவங்க டீமை சொல்லவே முடியாதுங்க, செம்மையாக ஆடுறாளுங்க. அது இந்த புள்ளதை செம்மையாக ஆடுறா. ஸோ இந்த சிவக்குள்ள உருண்டையை போட்டு விட்டேன். எனக்கு வந்து செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. இந்த கேரக்டரை பார்த்தாலே ஃப்ளாஷை போட்டு நான் ஓடிடுறேன், ஏன்னா அவ்வளோ கடுப்பாக இருக்குது. ஸோ லைஃப் இல்லாதனால பார்த்தீங்கன்னா அடிச்சு போட்டால் லைஃப் இல்லாமல் தாம்சன் வச்சு ஏறி ஒரு மாஸ் பண்ணலாம்னு நினச்சேன், முடியல. சாவிஸ் நம்ம இல்லாதனால நம்ம ஒருத்தன் நம்ம இல்லைன்னா நம்ம ஸ்குவாடே ஜெயிக்காது, வழக்கம் போல தோத்துட்டோம். சரி ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டுக்கு மூணு ஆகி போச்சு. ஆஹா என்னடா நினச்சிட்டுக்கிறீங்க நீங்கள்? ஆ
ஒன்றும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒன்றும் கிடையாது. நீதான்.
ஒரு ப்ரோ பிளேயர் இருக்கும்போது ஜெயிக்கலான்னு பார்க்குறீங்களா? ஸோ
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒரு வித்தியாசமான ஒரு கலை. ஸோ எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஹீரோய்க்கு போனாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லோகன் நாங்கள் வந்து பின்பற்றி ஆவோம். அதான் பார்த்தீங்கன்னா பொறுமையே எருமை. அந்த ஸ்லோகனை பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இடத்துல பின்பற்றுவோம். எவ்வளோ பொறுமையாக இருக்கும்னு பாருங்களேன். ஸோ எங்களோட பொறுமைக்கு பார்த்தீங்கன்னா எல்லையே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக ஆடுவோம். ஸோ என்ன எனிமி தான் ரெஸ்ட் பண்ணி வந்து அவனுங்களே வா வாண்டடாக வந்து வாங்கி கட்டிப்பானுங்க. ஸோ அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. சைடில் பாருங்க வந்து அடிக்கிறான். ஆனால் இவனுங்க வந்து உட்காந்து வேடிக்கை பார்த்துருக்காங்க. டேய் சைடில் எனிமி இருக்கான் போய் அடிக்கிறான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் போகிறானுங்க. பாருங்க எப்படி போகிறானுக்கிட்டு. ஐயோ உங்களை வச்சு நான் என்னடா பண்ணுறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. சரி ஓகே ஸ்கேனரை போட்டு விடுவோம், இவனுக்கு எனிமி எங்கே இருக்குன்னே தெரியலன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கேனரையே போட்டு விட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா அங்கே ஒரே ஒருத்தன் மட்டும் இருக்க மாதிரி காமிச்சது நேராக. சரி ஓகே நேராக குளோவால் பண்ணதோ ஒருத்தர் இருப்பான் போல். அது சொல்லி ஃப்ளாஷ்லாம் போட்டு சரின்னு போனால் பைத்தியக்காரன் அங்கே இல்லவே இல்லை, பல்பாக போச்சு. என்னடா இப்படி பல்பு குடிக்கிறீங்க, எனிமி எங்கடா இருக்கான்னு பார்த்தா கீழே இருக்கிறான். நம்ம கீழே போகும்போது மேலே வந்த மறுபடியும் ஒரு பல்பு. சரி ஓகே அங்கே தான் இருக்கான். சரி ஓகே இந்த ஃப்ளாஷ் எல்லாம் போட்டு போக வேணாம்ப்பா, நார்மலாகவே போகலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டு கிட்டு கட்ட கட்ட அழுத்தி விட்டு அவனை நாக் பண்ணி விட்டாச்சு. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நாக் பண்ணவே ஸோ அங்கே ஒருத்தன் காலி பண்ணிட்டாங்க. இன்னும் ரெண்டே பேர் தான் இருக்காங்க. அந்த ரெண்டு பேர்த்த முடிக்கிறது இங்கே மேட்ரு. ஆமாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குதுயா அவனுக்கு. ரொம்ப டீம்மேட்ஸ் வந்து ரொம்ப கொலாஜாக இருக்கானுங்க. இங்கே பாருங்க, நான் முன்னாடி அவனை போய் அடிக்கிறேன், பின்னாடி என்ன அடிக்கிறான். அங்கே தான் நின்றுட்டு இருக்கானுங்க ரெண்டு பேர். அவனை முடிக்கிறானுங்களா? கிடையாது, அவன் வெளியே வந்து என்ன அடிச்சுட்டுக்கிறான். சரி ஓகே போனதை போட்டு அரிசி என்னை வந்து ரிவ்யூ பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நான் என் தம்பிக்கிட்ட சொன்னா சரி வந்து ரிவ்யூ பண்ணான். இவனை ஒரு பலியாடா யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இவன் அவனை வந்து அடிக்க, அவன் இவன் அடிக்க, சரியா போச்சு. நாங்கள் ஜெயிச்சிட்டோம். இவனை பார்த்தீங்கன்னா ஒரு எலியாக நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த தடவை விட்டரை அடிச்சிட்டோம். இந்த தடவை மட்டும் அடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், என் சித்தப்பா பையன்லாம் செம்ம காண்டா இருப்பான். ஏன்னா வந்து நைட்டு கேம் விளையாடிட்டு இருக்கோமா. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவன் வந்து செம்ம டென்ஷன் இருந்து ஏன்னா நான் மட்டும் ஹீரோய்க்கு பண்ணிட்டு இங்கே பாருங்க ஃப்ளாஷ் போட்டு நம்ம முன்னாடி வந்தா இவனுக்கு அதுக்கு முன்னாடி வரானுங்க. என்னடா டே அப்படின்னு தான் இருக்குது இந்த மேட்ச். எத்தனை என்னடா டே, சரி கொஞ்சம் நேரம் லைஃப் ரிவ்யூ பண்ணிட்டான், அதுக்குள்ளே போயிடுச்சு. சரி கடைசி ரவுண்டு பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்க முடியாமல் போயிருமோ, சரி நம்ம இல்லாமல் தோத்துருமோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் ஒரு செகண்ட் பயந்தே போயிட்டேன். பட் இருந்தால் இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நம்ம டீம் வச்சுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அளவு நாங்கள் தங்களோட மூளையெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய மூளைன்னு பார்த்தீங்கன்னா அவனோட மூளைக்கு வந்து ஒரு இலவே இலவுங்கிற பாருங்க, ஒரு எல்லையே இல்லை. பாருங்க இப்போ பாருங்க இனிமேல் ரெண்டு பேர் இருக்கானுங்க, இவனுக்கு மூணு பேர் இருக்கானுங்க. பாருங்க இவன் கீழே குதிச்சிட்டான். சரி இந்த பக்கம் குதிச்சு வரானாமா. ஸோ அந்த பக்கம் பாருங்க, அந்த பக்கம் என் என் தம்பி ஸோ குதிச்சிட்டான். ஸோ ரெண்டு பேரும் ஒரே பக்கம் குதிச்சிட்டானுங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செம்ம காம்பவுண்ட் ஃபைட் போயிட்டு இருக்குது. ஸோ ஒருத்தன் கிட்ட கிட்ட அழுத்தி கட்ட கட்ட முடிச்சு விட்டான்னு வச்சுக்கோ. இந்த இடத்துல தான் நாங்கள் என் சித்தப்பா வந்து செம்மையாக குளோவால் போட்டான். இந்த ஒரு மூ தான் நாங்கள் ஜெயிக்கிறதுக்கான ஒரே ஒரு காரணமே. இவன் வந்து குளோவால் போடலையே சத்தியமாக தோத்துருப்பான். அந்த ரேண்டம் பிளேயர்லாம் நம்ப முடியாது. அவன் ஒரு இது போன பாட்டு அவன் போய் செத்து போயிடுவான். இது கிரேனேட்டு தூக்கி போடுறான், அவன் கீழே குதிச்சு டேமேஜ் வாங்க வாண்டடாக போகிறான். ஸோ நல்ல வேலை வாங்கி கட்டிக்கல.
இவன் இவன் இவன்லாம் வந்து லிஸ்ட்டில் எடுக்காதீங்க. ஏன் இவன் இவன்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க? இந்த பக்கம் அவங்க நம்ம தம்பி தான். ஸோ நம்ம நம்ம தம்பி பார்த்தீங்கன்னா குளோ குளோவால் போட்டு உடச்சி ஸோ இந்த பக்கம் கில்லு எடுத்துட்டான்னு பார்த்தா இங்கே வந்து இங்கேயே ஒளிஞ்சு உட்காந்துருக்குறோம் நம்ம தம்பி அடிக்கிறதுக்கு. ஒரு செம்மையான பிளேயராக இருப்பான் போல். எனக்கு இவனை பார்த்து சிரிப்பு தான் இந்த எனிமியை பார்த்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஒரு பூயை அடிச்சுட்டு அப்புறம் கெத்தாக பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு என்ட்ரி போட்டோம் பாருங்க. இந்த என்ட்ரிக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் வந்து அந்த எதுனா எம்விபியாக வரலாம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு வந்து முப்பது ஸ்டார் வந்திருக்கோம். உங்களுக்கு இந்த மேட்ச் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கமெண்ட்ரும் பிடிச்சிருந்தா குட்டு தான். கமெண்ட் ஏதாவது ஃபீட்பேக் இருந்தால் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணி விடுங்க. ப்ரோ நீங்கள் பேசுறது நல்லா இல்லை ப்ரோ, உங்கள் வாய்ஸே கேவலமாக இருக்குது ப்ரோ அப்படின்லாம் சொல்லிடுறதுங்க. ஓரளவுக்கு டீசெண்டாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் டாடா பை பை. இன்னொரு அசமான வீடியோவில் பார்க்கலாமா?